Tamil, Telugu, Hindi என அனைத்து மொழிகளிலும் படுபிசியாக நடித்து வந்த சமந்தா அரிய வகை நோயால் பாதிக்கப்பட்டதைத் தொடர்ந்து சினிமாவிலிருந்து ஒதுங்கி தற்போது ஓய்வில் இருக்கிறார். இவர் கடந்த ஆண்டு ட்ராலாலா மூவிங் பிக்சர்ஸ் என்ற தயாரிப்பு நிறுவனத்தை தொடங்கினார். பொதுவாக நடிகர்கள் தான் தயாரிப்பில் ஈடுபடுவார்கள். ஆனால் சமந்தாவிற்கு சினிமாவின் மீது இருக்கும் காதலால் தயாரிப்பு நிறுவனத்தை தொடங்கி அதில் தரமான படங்களை கொடுப்பேன் என்று கூறியிருந்தார். நடிகையாக ஜொலித்துக் கொண்டிருந்த சமந்தா தற்போது தயாரிப்பாளராக மாறியிருக்கிறார். இவர் தயாரித்து இருக்கும் முதல் படமான சுபம் மே 9ஆம் தேதி தியேட்டரில் வெளியாக உள்ளது. இப்படத்திற்கான புரோமோஷன் நிகழ்ச்சி விறுவிறுப்பாக நடந்து வருகிறது. இதில் கலந்து கொண்டு பேசிய நடிகை சமந்தா, என்னால் படங்களில் நடிக்க முடியவில்லை, மீண்டும் நடிக்க முடியுமானு தெரியவில்லை என்று வேதனையுடன் பேசியுள்ளார். இது அவரது ரசிகர்களை சோகத்தில் ஆழ்த்தியுள்ளது. ஹாரர் காமெடி படமாக உருவாகியுள்ள இப்படத்தின் புரோமோஷன் நிகழ்ச்சி விசாகப்பட்டினத்தில் நடைபெற்றது. அதில் நடிகை சமந்தா கலந்து கொண்டு பேசினார். வாழ்க்கையில் ரிஸ்க் எடுக்க வேண்டிய சூழலுக்கு நாம் தள்ளப்படும் போதுதான் வாழ்க்கையில் ஏதாவது செய்ய வேண்டும் என்று தோன்றும். நான் சினிமாவை விட்டு ஓய்வில் இருந்தபோதுதான் நிறைய விஷயத்தை யோசித்தேன். சமந்தாவின் தயாரிப்பு நிறுவனமான ட்ராலாலா மூவிங் பிக்சர்ஸின் சுபம் என்ற படத்தை முதன் முதலில் தயாரித்துள்ளது. சுபம் என பெயரிடப்பட்ட இந்த தெலுங்கு படம் வருகின்ற மே 9ஆம் தேதி தியேட்டரில் வெளியாக உள்ளது. இப்படத்தை பிரவீன் கான்ட்ரேகுலா இயக்கியுள்ளார். இதில் ஹர்ஷித் மல்கிரெட்டி, ஷாலினி கொண்டேபுடி, ஸ்ரீயா கொந்தம், ஸ்ரவாணி, சரண் பெரி மற்றும் கவிரெட்டி ஸ்ரீனிவாஸ் ஆகியோர் முக்கிய வேடத்தில் நடித்துள்ளனர். என்னால் படத்தில நடிக்க முடியவில்லை, மீண்டும் நடிக்க முடியுமா என்று கூட எனக்கு தெரியவில்லை. ஆனால் எனக்கு சினிமாவைத் தவிர வேறு எதுவும் தெரியாது. அப்போதுதான் தயாரிப்பாளராகலாம் என்கிற எண்ணம் வந்தது. நான் சினிமாவில் 15 ஆண்டுகளாக இருக்கிறேன். இந்த அனுபவத்தை வைத்துக்கொண்டு ஒரு தயாரிப்பு நிறுவனத்தை தொடங்க வேண்டும் என்று முடிவு செய்தேன். ஒரு சினிமா நடிகையாக நான் கற்றுக்கொண்டதை விட தயாரிப்பாளராக பல விஷயத்தை கற்றுக்கொண்டேன். இன்னும் பல விஷயத்தை கற்றுக்கொள்வதற்காக காத்திருக்கிறேன் என பேசியிருந்தார். நான் மேடைகளில் உணர்ச்சி வசப்பட்டு அழவில்லை. நான் நன்றாக மகிழ்ச்சியாக இருக்கிறேன். நீங்கள் என் மீது வைத்திருக்கும் அன்புக்கு நன்றி என்றார்.